Hi friends, welcome back Paru's Kitchen. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து சீக்கிரமாக அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கு சில வழிகள் இருக்குது. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து லேட்டாக தூங்குறதுனால காலையில் லேட்டாக எந்திரிக்கிறாங்க. நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் எந்திரிக்க முடியறதில்ல. உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்கிறதில்ல. அதை வந்து நம்ம வந்து டெய்லி கரெக்டாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணால் சீக்கிரமாக எந்திரிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போமா? முதல்ல நைட்டு வந்து நம்ம சீக்கிரமாக தூங்க கற்றுக்கணும். முதல்ல வந்து ஒரு 10 மணிக்கெலாம் நம்ம வந்து தூங்கிடணும். ஒரு 9:30க்கெல்லாம் நம்ம போய் படுக்க போனால் தான் 10 மணிக்கு தூங்க முடியும். அதே இது நம்ம 10 மணிக்கு மேலே போய் படுத்து தூங்க போனோம்னா தூக்கம் வர்றதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்குள்ளே 11 மணி ஆகிடும். அதில் வந்து நமக்கு டைம் வேஸ்ட்டாக போயிடும். 11 மணிக்கு நம்ம தூங்க போனோம்னா காலையில் எந்திரிக்க முடியாது. எப்படியோ நம்ம கஷ்டப்பட்டு எந்திரிக்க முயற்சி பண்ணாலும் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது, உடம்பும் ஒத்துழைக்காது. அதனால் முதல் படி வந்து சீக்கிரமாக தூங்க போயிடுங்க 9:30க்கெல்லாம். அப்புறம் வந்து மொபைல் பார்க்குறத வந்து நைட்டு வந்து ஒவ்வொருத்தர் 1 மணி 2 மணி வரலாம் மொபைல் பார்ப்பாங்க. அவங்களாம் வந்து அந்த மொபைல் பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணிங்கன்னா ஒரு 9:30க்கெல்லாம் மொபைலை தள்ளி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு 10 மணிக்கெல்லாம் நமக்கு தூக்கம் வரும். மொபைல் பார்க்குறத குறைச்சிக்குங்க. தேவைக்கு பார்த்து தான் ஆகணும். ஏதாவது வேலையில் இருக்கவங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கலாம். நம்ம வந்து குடும்ப பெண்கள்லாம் வந்து நைட்டில் வந்து தேவையில்லாமல் பார்த்துட்டு எதுக்கு காலையில் வர நம்ம அது காலையில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு இது பண்ணுவானே, அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி காலையில் 9 மணிக்கு நிறைய பேர் 9 மணிக்கு எந்திரிப்பாங்க. அவங்களாம் கொஞ்சம் 7 மணி எந்திரிக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. 9 மணிக்கு எந்திரிக்கவங்க சட்டுன்னு 5 மணிக்கெலாம் நம்மளால் எந்திரிக்க முடியாது. அந்த பழக்கமும் நமக்கு வர ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 9 மணிக்கு எந்திரிச்சவங்க 7 மணிக்கு எந்திரிங்க. அப்படி ஒரு வாரம் எந்திரிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதுவே பழகி போய் கொஞ்சம் 6:30 6 மணி அப்படி வந்துடும். நீங்கள் வந்து 9 மணிக்கு எந்திரிக்கவங்களாம் 6 மணிக்கு எந்திரிச்சு பாருங்களேன், எப்படி உடம்பும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த காலையில் 6 மணி இந்த சூரியனை பார்க்குறது, இயற்கையை பார்க்குறது, அதுவே நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதனால் 9 மணிக்கு எந்திரிக்கிறவங்களாம் காலையில் 7 மணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கங்கிறது நம்மளால் நம்ம ஏற்படுத்தி கொள்வது தான். அதை கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம தூங்கணும், நேரத்துக்கு எந்திரிக்கணும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் தான். அதுவே நம்ம ஒரு 9 மணிக்கு எந்திரிச்சுன்னா நமக்கு ஒரு 5 மணிக்கெல்லாம் நம்ம எந்திரிச்சு பாருங்களேன், அதில் ஒரு 4 மணி நேரம் நமக்கு கிடைக்கும். 4 மணி நேரத்தில் நிறைய வேலைகள் செய்யலாம். எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எந்திரிச்சு பாருங்களேன் எப்படின்னு, அதுக்கப்புறம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். யாரெல்லாம் 5 மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான்லாம் எப்போவுமே 5 மணிக்கெலாம் எந்திரிக்க மாட்டேன், 6 மணிக்கு எந்திரிப்பேன். இனிமேல் நானே ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன், 5 மணிக்கெலாம் நம்ம எந்திரிச்சே ஆகணுங்கிறது. அதை நிறைய பேர் நம்ம ஒரு காலையில் இந்த 5 மணிக்கு இந்த வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் நம்ம கொண்டாந்தாலே நம்ம 5 மணிக்கு எந்திரிச்சிடலாம். நீங்கள் அது மாதிரி ஒரு நைட்டே ஒரு பிளான் போட்டுருங்க, 5 மணிக்கு எந்திரிச்சு நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னா சீக்கிரம் எந்திரிச்சிடலாம். நம்ம 6 மணி 7 மணிக்கு எந்திரிச்சு பரபரன்னு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கிளம்புறதுக்கு நீங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள், 7 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ரிலாக்ஸாக ஃப்ரீயாக ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பசங்களை ரெடி பண்ணலாம். நமக்கும் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க போங்க. மெயின் பாயிண்டே சீக்கிரமாக தூங்குனீங்கனாலே காலையில் எந்திரிச்சிக்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஐடியாலாம் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.